ஏ, இன்னும் ஒண்ணு.
ஓகே, சரியான இடம் பார்ப்போம். ம். அவனை கரெக்டாக இருக்கும்.
போடுங்கடா, போடுங்கடா சாமி.
ஏய், தண்ணி குடிக்கிறா.
ஏய், விலகு. இரு, இரு. அடா.
அவுட்டு.
ஏய், சாஞ்சு தான் இருந்துச்சு.
என்னமோ சொன்னீங்க, என்னமோ சொன்னீங்க, ஒன்னுக்கு மேல தாண்ட மாட்டேன்னு.
You are out. நான் சொன்னேன்ல, கரெக்டாக ப்ரோ சரியான இருக்குடா.
இப்ப நீ
ஏய், உண்மையில சாஞ்சு தான்டா இருந்துச்சு.
சார்ஜ் தான் இல்லை.
இல்ல, இல்ல.
அப்போ உனக்கு
இப்பதான் நான்
இரு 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 இரு, அவனுக்கு வேண்டிய
மண்டை மண்டை கசக்கும்.
கோணலா இருக்கு, கோணலா இருக்கு, கோணலா இருக்கு.
கரெக்டாக தான் இருக்கு. இல்லை, கரெக்டாக தான் இருக்கு.
இந்த கேப்ல என்ன?
கரெக்டாக இருக்கு.
நாளைக்கு லீவுனால நீங்களாம் லேட்டாக இருந்திருப்பீங்க.
கேப்லாம் அப்படி
அண்ணே, கோணலா இருக்கு.
கரெக்டாக தான்டா இருக்கு.
அதனால உட்காந்துக்கிட்டே இருப்பீங்க. நான் பெரியப்பாவுக்கு சாப்பாடு செஞ்சு வேலைக்கு அனுப்பணும்.
அரே.
என்ன தம்பி, கரெக்டாக இருக்கு.
எனக்கும் லேட்டாக லேட்டாக படுத்து தூக்கமே போச்சு.
ஒன்று கூட எடுக்கல.
இடமே வேண்டாம் இருக்கு.
என்ன இது போச்சு.
போச்சு.
கருப்பு இது லைட்டா இருக்கு.
ஏய் வாடா, டிக்ளைன் பண்ணிக்கோண்டா. ஃபர்ஸ்ட் நீங்களா?
அப்பனா ஃபர்ஸ்ட்னா செகண்ட், ஃபர்ஸ்ட், செகண்ட், தேர்ட்.
நான் டிக்ளைன் பண்ணிக்கிறேன். ஃபர்ஸ்ட் நீங்க போடுறேன் எனக்கு.
நான் என்ன மேட்ச் விளாண்டேன்?
ஏய், நான் டிக்ளைன் பண்ணிட்டேன் தான்.
நான் என்ன மேட்ச் விளாடல, எனக்கு தேவையில்லை.
ஏ போ.
இல்லை, அது உன் மேட்ச் வந்தா நீ டிக்ளேர் பண்ணணும்.
ஒரு தாட்டி, ஒரு தாட்டி, ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ்.
வாய்ப்பு இல்லை. என் மேட்ச் விளாடாம நான் போக மாட்டேன்.
ஏய் நில்லுடா. ஏய், எங்க இந்த பெரிய கானே வேணாம்.
அண்ணே, இப்படி கோணலா ஒரு பில்டிங் கட்டுமா?
எனக்கு என் மேட்ச் விளாடணும்.
எல்லாம் ஒரே மாதிரி ட்ரெஸ் போட்டிருக்காங்க பாரு.
ஏய், அடுத்து விளாடுறா.
எனக்கு என் மேட்ச் விளாடணும்.
ஏய் ப்ளீஸ்.
வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லை,
அவ பாத்து நிக்கிறா பாத்தீங்களா?
அப்ப அவ என்ன பண்ணுவா?
வாய்ப்பு இல்லை.
அவ ஒரு கம்பெடுத்து அடிச்சால.
எனக்கு காம்ப்ரமைஸ் எனக்கு காம்ப்ரமைஸ் கிடையாது.
ம். அண்ணே, one black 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 black.
First மேட்ச்ல நீனே வின்னு, அதனால.
அதெல்லாம் தேவையில்லை.
எப்படி அடிச்சாலும் மூஞ்சில ரத்தம் வந்துருச்சு.
ஏய் விளாடு. நீ என்னடா அப்படியே சீட் அடிச்சு அந்த மாதிரி.
என்னால் என்ன?
எது? என் செட்டுல நீனு வா வா.
ஏய், நான் ரெண்டு வெயில் எடுத்தேன். நீ முழுசா
குளிச்ச.
ஒன்று.
சரிச்சு விட்ட.
ஏய், ஒண்ணு இருக்கு.
நீ முதல்ல இவ்வளோ பெருசாக இருக்கக்கூடாதுடா, சின்னதாக இருக்கணும் பேட்டு.
அது
இந்தா பாரு, இங்கே பாரு.
தம்பி, நாங்களே
அடிச்சோடனே இங்கே உட்காருது பாரு. அப்படி உட்காரக்கூடாது.
நாங்க ரொம்ப நேரம் பண்ணோம்.
அது அந்த டைல்ஸு போகுது.
எழுச்சாங்க. சரி வா, இல்ல போ.
சரி வா, அதுக்கு மேலே பார்த்துக்கலாம்.
ஏய், அப்படி வச்சா நான் விளையாடுறதுக்கு நல்லா இருக்காடா? கீழே வைங்கடா.
இப்போ பாரு.
ஏ போ, எனக்கு அடிக்க தெரியும், போ.
அப்படியா?
எத்தனை மணிக்கு விளையாடுற?
டேய், கரெக்டா தானடா இருக்கு.
இப்படி இருந்தா ஈஸியா அடிச்சிருவீங்க. அப்ப
ரெண்டு பேரும் வந்துட்டாங்களா?
ஏய், எத்தனை மணிக்கு வருவாங்க? போன் அடிங்க.
அடிச்சில நீ? எத்தனை மணிக்கு வருவாங்க?
பட்டாபெட்டி
உன் போன்ல இருந்து அடிப்பா. ஹாய்.
பாய்.
அப்புறம் இப்படி உன் மாமன் எப்படி பேசினான்டா?
ஆ, உங்களுக்கு என்ன?
அது நாங்கள் ஒன்றும் இல்லைன்னு சொல்லல.
பட்டாபெட்டி.
அடி அடி.
ஏய், இன்னும் பெருசா வரும்டா. என்னடா பாதி காணோம்டா. ஐயோ, என்னால காண முடியல. அங்க ஒண்ணு இருக்கு பாரு.
பார், அவ்வளோதான். இன்னும் பெருசா
அந்த சைடு இல்ல.
அது இல்லடா, அவ்வளோதான்டா ஹைட்டே.
ஏ தா.
எடுக்கலையா? பெரியப்பாடு போன்ல இருந்து அடி.
ஏமா
போகுதா போலையா?
போதானே எடுக்க மாட்டாங்க.
ஏ ஸ்கேல தாடா.
என்னம்மா இப்போ செக்கானத்துல சந்தை போட்டிருக்காங்க.
ஏன்
<laughs>
ஏய் சாமி, ஏ போடா, விளையாட்டு போடா.
ரெண்டு தான், ரெண்டு தான்.
ஏ போதும்டா. ஏ விளையாட்டு போதும்டா.
அவுட்டு
சந்தையெல்லாம் முடிஞ்சிரும் ஒரு
காவின் வர சொல்லுடா, என்னால வர முடியல.
4 மணி 4 பேர்
9 மணி
அவுட்டு.
வந்துட்டாங்களா?
9 மணி 9:30க்கெல்லாம் முடிஞ்சிரும்.
காவின் வர சொல்லு. காவின் வர அவுட்டு.
ஃபர்ஸ்ட் எத்தனை பேர் இருந்தாங்க?
அவுட் விட்டு போய் போ. காவின் வர சொல்லு.
அண்ணே வாங்கண்ணே.
58ஓ 68ஓன்னு நினைக்கிறேன்.
இப்ப நான் அடிக்கணும்னே. நான் அடிக்கணும் அண்ணா.
நீ வந்து எதனாலும் பண்றதுக்கா? கொன்றுவேன் அங்கே உட்காரு போ.
5 பேர் வந்துட்டாங்க.
ஏ சே போ.
ஏய் மாப்பிள்ள, கத்தாத கத்தாத மாப்பிள்ள.
டேய்
ஓ இதாம்பல அப்புறம் எனக்கு டென்ஷன் ஆகுது பயங்கரமா.
வாடா மாப்பிள்ள,
கிசாந்து அங்க போ. சும்மா நச நசன்லாம் பண்ணிட்டு இருக்க கூடாது.
நல்லா இருக்கீங்களா?
நீ அங்க போ.
இங்க வாடானா வந்துடணும்.
செண்டை யார் எடுத்துட்டு வந்தா?
நீங்க என்ன?
நீ ஏன் கழிச்சிங்க?
இது இங்க இருக்க போய் தான் நான் கையில வச்சிருக்கேன். அங்க இருந்து யார் எடுத்துட்டு வந்தா?
யார்கிட்ட கேட்டா?
ஏய்
தூக்கி வீசுறேன்.
ஆ தெரியல.
ஏய் பைக்காரி.
இதான் சீட்டிங் பண்றான்.
ஏய் சாங்ஸ் நான் நான் சன் பர்பிள் போட்டு நம்ம என்னடா பண்ணுங்க பாருங்க, இவங்க வச்சு நான் வீடியோ போட முடியாது.
அண்ணே கையெடுங்கண்ணே. அக்கா கால் எடுங்கக்கா. டேய்,
நீங்க
ஏன்டா அப்படி கத்துற? நோய் யூடியூப் எதாவது
அப்ப இவன் இது பண்ணான். உங்க வீடியோல இது பண்ணா
உங்களால வந்து இங்க பா. ஏய் ஒரு நாள்
சரி.
போவாங்களா?
5 பேர் இருந்தா என்ன?
ஐயோ,
அப்படியே live வருவாங்க போவாங்க வருவாங்க போவாங்க.
நீங்க கத்திட்டே இருந்தீங்கன்னா லைக் ஒன்று வந்துடுச்சு.
சண்டைக்கு கூப்பிட்டா நல்ல பந்தையும் போட்டு போல உடனே
இந்த பையங்க நை நைன்னு கத்திக்கிட்டே இருக்காங்க. என்னமோ குறை வீடு மாதிரி.
வீட்டுல வச்சு.
குறை வீடு யாராவது பார்த்தாங்கன்னா கோவம் வரப்போ போகுது.
அப்ப நீங்களும் எங்களை செட்டு தானே?
உன்னையோட சேர்ந்தா எல்லாரும் குறை வீடாதான் ஆவாங்க.
நீங்க என்ன செட்டு தானே?
அம்மா, லைவ்ல பேசுற பேச்சா அது?
ஐயோ வாயை மூடு. இதுக்கிட்டு
எங்க அத்தை அப்படிதான், கண்டுக்காதீங்க live மக்களே.
கையில பேச்சு பேச்சு
நீங்க பாட்டுக்கு பாஸ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கு.
ஏய், வாய விடுக்கடா, அடிக்கிறேன்.
பெரிய மனுஷன் ஒருத்தன் சொல்றான்ல, அவன் பேச்சுக்கு மரியாதை கொடுங்க. காவியன் என்ற ஸ்ரீநாத் சொல்றாங்க.
உங்களையெல்லாம் வச்சுட்டு வீடியோ போடுறது தான் என் தப்பு ஃபஸ்ட்டு.
என்ன சண்டை?
திசாந்து
உன் வாய் மட்டும் சும்மாவே அமைதியாவே இருக்கவே இருக்காதா?
ஏய், லைவ்னா சவுண்ட் கேட்டுதான் செய்யணும். சும்மா முந்த முந்த பாக்கல, என்ன
ஓ
இங்க
லைவ்ல?
கடவுளே,
பாருங்க, இப்பதான் ஒரு 5 ஆளுங்க இருந்தாங்க, இப்ப திரும்பி 4 ஆயிடுச்சு.
சப்போர்ட் போது இதுக்குள்ள வச்சு கட்டின போது
கத்திக்கிட்டே இருப்பாங்க.
எங்க வீட்ல ஒரு அராத்து இருக்கு. என் தம்பி மகன். அவன் என்னோட சண்டை போட்டுக்கிட்டே இருப்பான்.
அத்தை உங்களுக்கு ஒன்று தெரியுமா? என் நாய்க்கு 50 லைக் வந்துருச்சு ஒரே போஸ்ட்டுக்கு கேளுங்க.
போய் உன் நாயை வச்சே போடு போ.
ஏ ஆமால ரிஷி, நான் 50 like வந்துச்சுலோ.
Hey you just shut up. 50 like நான் வரல.
யாருக்கும் வராத எனக்கு என் நாய்க்குட்டி வந்து
43. ஏண்டா
உங்க அம்மா அன்னைக்கு எடுத்தாலே அந்த வீடியோவா?
அம்மா எங்க வீட் ஏ அதோட அதிகமான லைக்னா எங்களுக்கு வந்திருக்கு. ம்
அப்படி இருந்தால் ராஜாக்கு தான் வந்திருக்கும், உங்களுக்கு வந்திருக்காது.
ஒரே நாள்.
எங்களுக்கு தான் சார் வந்திருக்கு, ராஜாவுக்கு வந்தது இல்லை.
உனக்கு வந்திருக்காது, உனக்கெல்லாம் வந்திருக்காது.
ஒரே நாள்.
நீங்க பெருசா போட்டு கிழிச்சிங்க சார். 6 பேர் வந்துட்டாங்க.
ரெண்டு தான் எடுத்து ஆச்சு, அதுக்குள்ள 50 லைக் வந்துச்சா?
திசாந்த் இருக்கானே, இது என்ன இப்படி வந்து ஆட்கள் இறங்கி
வந்து
அக்கா கால் எடுத்துக்கோங்க.
போய் தூங்குங்கடா போங்கடா.
அக்கா
நான் தான் உட்காந்துருக்கேன். அவங்க வந்து சாப்பிடட்டும்னு.
அம்மா அக்கா கால் எடுத்துக்கோங்க.
என்ன ஏன்டா இப்படிலாம் பண்றீங்க?
அண்ணே அண்ணே
நான் ஏண்டா டக்குன்னு 3 பேர் போயிட்டாங்க, 4 பேர் போயிட்டாங்க.
ரெண்டு
நான் உங்கள்கிட்ட கத்திக்கிட்டே இருக்கறனால யாரும் கமாண்ட்ல எந்த கேள்வியும் கேட்கல.
ரெண்டு என்னோட
ஆமா, இங்கே பேசிட்டு இருக்காங்க.
ஹாய் சொல்லுங்க.
நீடா வா, நம்ம பில்டிங் பிளாக்ஸ் விளையாடுவோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்.
சேட்ல சேட் பண்ண கமெண்ட்ல சேட்
வாடா பில்டிங் பிளாக்ஸ்
சேட் பண்ணுங்க. ஹாய் ஹாய்ன்னு போடுங்கம்மா.
நான் ஹாய்ன்னு சொல்லுவேன். ம்.
இந்த பாருங்க டக்குன்னு வந்து பார்த்தீங்களா? ஹாய்
K Siva hi.
ஹாய்ன்னு சொல்லு.
வாடா சாந்தர் வா.
நீங்க விஜய் சிரிக்கணும் வேணாமோ? பேசுங்க.
Hi hi.
இங்க நாய் நல்லா பருத்து உருண்டி இருக்கும்.
நான் தான் பேச மாட்டேங்கிறதா போட்டு.
நீங்க அதுல விளையாட பாருங்க. இந்த காயின் கடைசியா கோபுர மாதிரி.
ஏன் இப்படி இடையில பண்ணேன்னு தெரியல.
வா, நான் ஃபுல்லா பிளாக்கு, பிளாக்கு இல்ல ஹாட்டை பத்தல.
தம்பி அண்ணன் எல்லாரும் தான் வர்றது. எப்பயுமே அண்ணன் தம்பி அப்பா அப்படிதான் அப்படிப்பான்.
Siva K said hi.
Mister mister தள்ளுங்க, கால் எடுங்க.
Love you.
ஜிப்பு போட ஜிப்பு இல்ல.
எதுக்கு நீ இப்ப இந்த பாரு, எதுக்கு இப்ப இந்த பேண்டை போட்டு சுத்துற எந்நேரத்துல?
என்னம்மா ஒரு ஆள் தான் இருக்காங்க.
இது முடியும்.
புடிச்சுக்கோங்க.
பேண்டுக்கு ஒரு பட்டன் இல்லை.
இந்த இங்க என்ன இந்த ஊக்க கழட்டி கொடுத்துட்டேன் பாரு.
போடுங்க.
வைப்பா அப்படியே ஊக்க மாட்டி வை. நீங்க காலையில தேடுவாங்க.
அம்மா எனக்கு கருப்பு ஒரு காயின் வேணும்டா.
பெரியப்பாவும் தூங்கிட்டாரு. உங்க அம்மா எப்ப சாப்பாடு வாங்கி
கருப்பு மிஸ் ஆகுது.
ஹாய். ஐ 3 பேர்.
உன் ஃபோன் எடுப்பா, ஃபோன் எடுத்து அடிப்பா.
வச்சுக்கோ.
வர்றாங்களா என்னன்னு.
ஃபோன் அடிச்சா எடுக்க மாட்டேறாங்கம்மா.
காமி.
இந்தாங்க.
ஆமிடா.
அடி, பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு சொன்னேன்.
சரி காமி. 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 அந்த கையை காமி.
கிசாந்த் மண்டையை பிடிச்சி பத்தி அமுக்கி வச்சு
அந்த கையை காமி.
மங்கி.
ஹாய்.
போகுது போகுது.
உனக்கும் வச்சுதான் இருக்கா வீட்டு?
எங்கடா இருக்கீங்க?
இன்னமா ஆட்டோ வரல. ஆனா இந்த டயத்துல ஆட்டோ கிடைக்காது அவ்வளவா.
எங்கடா இருக்கீங்க?
ஆ, பில்டிங் பிளாக்ஸ். ஐ.
அம்மா என்ன இவன் எதுக்குமா எடுக்கிறான்? டார்ச்சர் பண்ணி தொலைக்கிறான்.
என்னவா?
திட்டுறாமா.
வருவாங்க பேர். சாப்பாடு இருக்குன்னு சொன்னனால லேட்டா போனாராங்க.
மேல இப்படி ஐ.
சாப்பாடு இல்லைன்னா செய்யணும் சாப்பாடுன்னு வந்துருவாங்க சீக்கிரம்.
இவங்க யாரும்மா நீங்க எடுத்து வச்சுனா?
ஒழுங்கா வீடு கட்டு.
நான் கத்துனதுல live என்னடா அழகானா.
நல்லா புரிஞ்சாலும் இல்லை, நான் இன்னும் வைக்கல.
பெரியப்பா தான் எடுத்து வந்தார்.
பேஸ்மெண்ட் ஆயிடா என்ன?
இப்படியா இப்படியா விளையாடுவோம்.
இந்தா இந்த காணா.
ஐயோ.
ஹாய்.
இங்க இல்லடா, ரெண்டு பேட்டர்ன் வச்சுக்கணும்.
ஏ பேஸ்மெண்ட் ஆயிடா என்ன? பேஸ்மெண்ட் ஆயிடா என்ன?
முக்கணும் முக்கணும்.
இன்னைக்கு சிவகங்கையில உள்ள சிவன் கோயிலுக்கு போவோம் பிரதோஷத்துக்குன்னு பார்த்தேன்.
அப்போ
அந்த சிவன் கோயிலுக்கு நேரா தான் அந்த மஹாலு. அந்த கோயில் எப்படி இருக்குன்னு தெரியல. ஒரு ட்ரிப் போய் பார்ப்போம். அங்கே போனால் ஏதாவது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஒவ்வொரு கோயிலில் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அந்த வைப்ரேஷன் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
நானும் புடிச்சு
கூட்டிட்டு போவாருன்னு பார்த்தா வேறு வீட்டுக்கு கூட்டிட்டு வா, செக்கானத்து கோயிலுக்கு போயிடுவோன்னு கூப்பிட்டு
உன்னோட
இதுக்குடா
வந்துட்டேன். இங்கேயும் நல்லா தான் இருந்துச்சு.
எனக்கு தூக்கம் தான் வருது.
இல்லை, நான் என்ன பிடிச்சி வைக்கிறேன்.
ஹாய்.
நீ பிடிச்ச வைக்கல.
ஒருத்தரும் வரலை.
ஃபர்ஸ்ட்லேருந்து 1.0.
நீ ஒன் பாயிண்டா
ஹாய் ஆல்.
கண்ணங்கரேன்னு இருட்டு. IT company light நல்லா தெரியும்லப்பா. இப்போ நிறைய அப்படி வீடு வந்ததுனால நிறைய இருக்கிறது IT company.
Zoom பண்ணி காமிங்கடா.
ஜூம் பண்ணி காமிக்கிறா. ஒழுங்கா பிடிச்சி கட்டுறா.
ஏய் ஒழுங்கு நானும் வச்சிருந்தேன்.
சரி, இல்லை
ஏம்பல
என்ன வந்துடுச்சுல?
இல்லை, நான் பிடிச்சி கட்டுறேன்.
ஏம்பல
சரி, போ.
ஹாய் ஆல்.
இது பேர் தான் ஒழுங்காவா?
நீங்க மெசேஜ் பண்ணாதான்.
தம்பி ஏன் இஷ்டம்?
பிடிச்சி கட்டிக்கணும்.
எனக்கு பிடிச்சி கட்டணும்,
நீ என்ன மாதிரியானே வைக்கிற?
நம்ம தான் பதில் சொல்றோம்ல, அப்புறம் என்ன விஜேஷ் எழுதணும்?
எனக்கு பிடிச்சி கட்டணும்னு புரியல. அதனால நான் தனியாக வைக்கிறேன்.
ஹாய் தம்பி.
அடிக்கிறா அவங்க அம்மா. அந்த போனுக்கு அடிக்க வேண்டியதானே பிசாசு. இந்த இதுல இருந்து அடி டக்குன்னு அடி அடி அதுல இருந்து.
ஹாய் தம்பி.
மறுபடியும் அடிப்பாங்க.
ஆடுதுடா.
இவங்களுக்கு வேற வேலை இல்லை போல.
அவுட்.
தம்பி
ஒன்
அதுவே பேட்டி லோவா போகுது.
ஹாய் தம்பி.
என்ன அவுட்டு அவுட் அவுட்.
இதெல்லாம் அவுட்டு.
போகுதா?
எல்லாத்தையும் விழுந்துருச்சுடா.
டேய் ஃபோன் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க கவினு.
ஹலோ
அதை மட்டும் விழுகலைன்னா அவுட்டு.
ஃபோன் அடிக்கிறாங்க.
என்ன அது? ரெண்டு ரெண்டுனா இல்லை.
என் தம்பி போடா காவியன்.
அப்படியா?
காவியன் என்ற ஸ்ரீநாத் போடா.
போய் கூப்பிட்டு வா. பாபா கடிப்பா வந்துட்டேன் நான். ஆயிடுச்சு 11 மணி 12 மணிக்கு வீட்டுக்கு வராங்க. எப்போ பார்த்தாலும் வந்து வந்து சாப்பிட்டு தூங்கி நம்ம தூக்கமும் கெட்டு.
சரி சரி
எத்தி போறான் பாரு, தங்கச்சின்னு கூட மரியாதை இல்லாம.
ஒழுங்கா வைக்க மாட்டியா?
சரி, நீ இப்படி வச்சுக்கியா?
ஹாய்
இதுதான்.
இந்த வளையல் இந்த இப்படி பார்க்கும்போது கலர் எப்படி தெரியுதுன்னு பாரு.
இந்தாங்க. ஆ மாமா அட்டன் பண்ணதே பார்க்கல.
என்னடி? ஹலோ வந்துட்டியா? சரி சரி வா, நேரம் ஆயிடுச்சுல. சரி வை. ம்.
இந்த ப்ரோ நல்லா காமியா வந்துட்டாரா?
யாருன்னு தெரியல.
2-1
ஒன்று நீ ரெண்டு.
மணி வர்றான்.
2-1.
உங்க அம்மா போன் அடிக்கிறா.
மாமா
ஹலோ. அதெல்லாம் எதுவும் இல்லைப்பா. ம். வாங்கவே இல்லைல்ல. ம் சரி வை. இந்தா இந்தாப்பா.
Hi all.
Hi Senthil, hi. ஏய் மணி, மணி இங்க வாடா. வாழ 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 கிடு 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 கிடுன்னு ஆட்டி. உன் மணியோட ஹைலைட்டே அந்த வால் தான். டங் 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 டங்.
மணி
சீரோக்கு அத்தை, என் சீரோக்கு அந்த காது தான் ஹைலைட்டு.
ஏ மணி சொல்லு. ம்.
ரிஷிமா கிட்ட கேளுங்க. என் காது
ஏ மணி,
ஐடா.
மணி உன்னை பார்த்தோன்னே ஓடி போயிட்டாங்கடா. மணி உன்னை பார்த்தா அவ்வளோ பயமா இருக்கா, இல்லை என்னை பார்த்தா அவ்வளோ பயமா இருக்கா?
எஸ், ரெண்டுடா.
அவுட்.
அப்புறம்
இன்னும் ரெண்டு ஓட்டு.
மணி ஹாய் சொல்லு.
ஓகே, நான் தான் வைக்கணும்.
அவுட்.
நீ எத்தனை? மூணா?
படுத்து ரிஸ்மா அங்கே வாரு, அது எப்படி படுத்துக்கிட்டு பாரு வாலாட்டுதுன்னு.
மூணு, ஒன்று ஒன்று. ஏய், நான் வைக்கிறேன்.
ஆமா அதுக்கு முடி கொட்டுதுல, முடி கொட்டுதுல அந்த நாய் விடுல போட்டு நீ வேற.
என் சீரோக்கு
ஒழுங்கா நின்னுடா.
இப்போ அது இங்க வந்துச்சா? சீலம் இங்க வந்துச்சா?
இல்ல, என் சீரோக்கு டாக் ஷாம்பு அப்படியே நேரடியா போட்டுருவேன்.
ம்.
டேய், ஒழுங்கா நின்னுடா.
டாக் ஷாம்பு போடுறதுனால அதுக்கு கொட்ட மாட்டேங்குது.
ஹாய்.
ஆனா எங்க அம்மா தான் இருக்காங்க.
டேக் ஷாம்பு போட்டா முடி கொட்டாதுன்னு உங்கள்ட்ட சொன்னாங்களா? கொட்டத்தானே செய்ததுக்கு.
எதுக்கு என் நாய் கொட்டு அரிசி?
ஏய் ஊசி போடுறதுக்கு ஒரு டாக்டர் வர சொன்னீங்களடா நீங்க.
ஓடுறா. சீ
ஆமா,
இப்போ அவர் நம்பர் இருந்தா தாங்கடா, பேசாம மணிக்கு ஊசியை போட்டு விடுவோம்.
வைடா.
ஆனா அது 3 மாசத்துலயே போட்டுருணும். இல்லைன்னா அது செட் ஆகாது, செட் ஆகாது.
அப்படிலாம் ஒண்ணும் யார் சொன்னா?
ஏய் எங்க நான் இன்னைக்கு ஆமா எங்க
டாக்டர் தான் சொன்னாங்க.
நீ வேற போடலாம்.
ஏய் நீ வச்சுதான்டா வைக்கிறது, நான் இன்னும் வைக்கல.
தம்பி எனக்கு தெரியாது, நீ ஆட்டி விட்டுக்க.
எங்க ஆட்டிட்டு? சரி வா.
4 1 4 1 4 1 4 1 4 1 4 1 வை 4 1 4.
எங்க நீ வச்சனா நான் வச்சோன்னா நின்றுடணும். நீ 3 3 3.
சரி வச்சுக்கோ, சரி வச்சுக்கோ.
ஆமாடா நல்லா லீவுடா.
என்னடி இது?
ஏய்
அதுக்குள்ள போய் கூப்பிட்டு வந்துட்டானா காவியனு? பைக் வருது.
இங்க எல்லாமே இருந்துச்சு.
இந்தா வருது பாரு.
அது மட்டும் ஸ்டெடியா நிக்குது.
4 1 4 1 4 4 1 1 4 1.
ஓகே, I am start.
இதுக்கு அப்பையிலே வச்சுக்கலாம்.
பாப்பா அம்மா வந்தோடனே அந்த சூடு பண்ணி தானே இருக்கு, அப்படியே எடுத்து கொண்டாந்து கூட வாங்கி சாப்பிடுவாங்க.
இல்ல அதான்
பால்காரரா?
எல்லாமே எடுக்கணும் இருக்கா?
பால்காரரா மறுபடியும் போறாரு. வாங்கிட்டேன், மறுபடியும் இந்நேரத்துல போறாரு.
வச்சியா? இப்ப நான் வச்சு
தம்பி என்ன அப்படி வைக்கிற? கீழே படக்கூடாதுடா, அடிச்சுடுவே.
அப்ப நீ மட்டும்
நான்
மணி
மாட்டீங்கன்னா
மாட்டீங்கன்னா
இல்ல எல்லாமே
அவுட்டு.
என்னடா விளையாடுறீங்க?
இருந்தது, எல்லாமே இருந்தது.
ஏய்
அதே நிக்க வைங்கடா.
ஹர்சன், என்ன விளையாடுற?
Building block,
editing
building block.
வெல்டிங்கா?
பில்டிங் பிளாக்ஸ். தம்பி என்னப்பா
பில்டிங்.
அது நின்றானே.
சுடுவேன், நீ அதை முதல்ல வை, அப்புறம் அதை வைக்கணும்.
அப்படின்னா சென்டர்ல தானே இருந்துச்சு, சென்டர்ல தானே இருந்துச்சு. எதுக்கு தள்ளி போட்டு
இங்க மணி படுக்கிறது பாரு, முடியெல்லாம் கொத்துது, அதுல கடந்து பிறலுங்க ரெண்டு பேரும்.
ஆ, அது விழுகாம தடுக்க எனக்கு தெரியாது. ஏய், கீழே கொல்ல போற, அடிச்சு விடுவேன்.
இங்க பாருங்கடா
சரி வா,
ஏ எனக்கெல்லாம் தெரியாது. அப்படி இருந்துச்சா அப்படியே இருக்கணும்.
ஹர்சன், இங்க பாரு,
ஆ
ஹாய்.
ஹாய் சொல்லு.
ஹாய்.
அது என்ன கண்ணை மட்டும் முழிச்சு விட்டு
ரெண்டு மட்டும் இருக்கணும்.
அக்கா பிள்ளை உனக்கு அடிக்குது.
எனக்கு தெரியாது, எப்படி இருந்துச்சோ அப்படிதான் இருக்கணும்.
அப்புறம் அவன் வேகமா கத்துவான்ப்பா, ஏன்கோ அப்படின்பேன்.
சரி. ஏங்கா
நீங்க சென்டர்ல வைக்காம இருக்கு தள்ளினா அது இடத்த விட்டு ஆடு.
எனக்கு தெரியாது, எப்படி இருந்துச்சோ அப்படி இருக்கணும் தம்பி.
இதெல்லாம் எத்தனை மணிக்கு தான் போடுறது? எப்பத்தான் போட்டால் மக்கள் வருவாங்க?
எனக்கு எப்படி இருந்துச்சோ அப்படி இருக்கணும்.
இடத்த விட்டு போனா சைக்கிள், இடத்த விட்டு போனா சைக்கிள்.
நீங்க அம்மா மணி
ம்
நம்ம எத்தனை வாட்டி வேணா அவுட் ஆச்சு, அதெல்லாம் நான் மண்டையில
10 மேல உள்ள இருக்காதீங்க.
ஆ இடத்த விட்டு
போட்டோம்.
9:30க்கு
ஆமா,
இது பண்ணிடுமா?
ஆமா.
மணி என்ன ஆகுது?
நீ இடத்த தள்ளுன, இடத்த தள்ளுன.
நீ எத்தனை வாட்டி தள்ளிக்கிற?
9:56. சரி, ஃபோன்லையும் சார்ஜ் இல்லை.
ஓகே, பாய்ன்னு சொல்லுங்க.
ஓகே பாய். ஹர்சன், பாய் சொல்லு.
பாய்.
பாய்.
திரும்பி பாரு ஹர்சன்.
பாய்.
இப்படி திரும்பி பாரு.
போயிடா போயிடா போயிடா.
பாயா ஆயா?
ஆயா.
Hey, bye.
Okay bye, good night.
Shalom day.
Mani.
எல்லாமே.
Mani, good night. வாங்க பா.
அவங்களும் போயிட்டாங்க, நம்மளும் போயிடுவோம்.